நண்பர்களே வணக்கம், நான் பிரபாகரன். ஸ்டாக் மார்க்கெட் ட்ரேடிங்காக இருந்தாலும் சரி, இல்லை ஃபாரெக்ஸ் மார்க்கெட் ட்ரேடிங்காக இருந்தாலும் சரி, பொதுவாக ட்ரேடிங் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேம்பிளிங். இதை தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த போகிறேன். நான் சொல்லக்கூடிய தகவல்கள் சரியாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் அதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளலாம். இல்லைப்பா தம்பி இதெல்லாம் தோதுபடாது, சரிபடாது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை நீங்கள் வெளியே தள்ளிவிடலாம். அதே போல் நான் சொல்லக்கூடிய தகவல்கள் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் பொருந்தும், ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கும் பொருந்தும். சரி, ஓகே, நேரடியாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மார்க்கெட்டில் முதலீடு, அதாவது நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். பத்து ரூபாயாக இருந்தாலும் சரி, இல்லை பத்து லட்சம் ரூபாயாக இருந்தாலும் சரி, பத்து டாலராக இருந்தாலும் சரி, இல்லை பத்தாயிரம் டாலராக இருந்தாலும் சரி, டசன்ட் மேட்டர். ஒரே நாளில் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை டபுள் பண்ணிடணும், நம்மளுடைய கேபிட்டலை டபுள் பண்ணிடணும், ஒரே வாரத்தில் டபுள் பண்ணிடணும், ஒரே மாதத்தில் டபுள் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம ஒரு சில ஆர்டரை நம்ம ப்ளேஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு ட்ரேடிங்கை நம்ம பண்ணுறோம்னா அதற்கு பெயர் தான் கேம்பிளிங், சூதாட்டம். இப்போது இந்த பக்கம் மார்க்கெட்டில் என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த, அதாவது மந்த்லி வைஸ் பார்க்கும்போது ஒரு ரீசனபிளான மந்த்லி ரிட்டர்ன் மாதம் மாதம் எனக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும். அஞ்சு பர்சன்டேஜோ இல்லை பத்து பர்சன்டேஜோ இல்லை இருபது பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் இந்த மாதிரி ஒரு ரீசனபிளான மந்த்லி ரிட்டர்ன் எனக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஒரு ஆர்டரை நம்ம ப்ளேஸ் பண்ணுறோம், அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு ட்ரேடிங்கை நம்ம பண்ணுறோம்னா அதற்கு பெயர் தான் பிஸ்னஸ். இப்போது ட்ரேடிங் அப்படிங்கிறது கேம்லிங்காக இல்லை பிஸ்னஸாக? சரி, இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம எல்லாருக்குமே நிறைய பண தேவைகள் இருக்குது. ஸோ எனக்கு மாதம் மாதம் எனக்கு ஒரு ஐயாயிரரூபா வேணும், பத்தாயிரரூபா வேணும், ஐம்பதாயிரரூபா வேணும், ஒரு லட்ச ரூபா வேணும், அஞ்சு லட்ச ரூபா வேணும், பத்து லட்ச ரூபா வேணும். ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே வெவ்வேறு மாதிரியான பண தேவைகள் கண்டிப்பாகவே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, வேறு விதமான கமிட்மெண்ட்ஸும் இருக்குது. ஸோ பையனோட காலேஜ் ஃபீஸ் கட்டணும், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், நிறைய கடன் இருக்குது, அதை அடைக்கணும், வட்டி கட்டணும், இஎம்ஐ கட்டணும், மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் இருக்குது, கரண்ட்டு பில்லு கட்டணும், ரூம் வாடகை கட்டணும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அந்த மாதிரியான கமிட்மெண்ட்ஸை பேஸ் பண்ணி மட்டுமே மார்க்கெட்டில் நம்ம ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறோம். இந்த மாதிரியான கமிட்மெண்ட்ஸை பேஸ் பண்ணி மட்டுமே ஒரு ட்ரேடிங்கை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு பெயர் தான் கேம்பிளிங், சூதாட்டம். மார்க்கெட்டில் நம்ம பண்ணக்கூடிய ஒரு ட்ரேடிங், நம்ம ப்ளேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆர்டர், ஏதாவது ஒரு அனாலிசிஸை பேஸ் பண்ணி, ஒரு டெக்னிக்கல் அனாலிசிஸ் பேஸ் பண்ணியோ, இல்லை ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பேஸ் பண்ணியோ, இல்லை ஏதாவது ஒரு இண்டிகேட்டர் பேஸ் பண்ணியோ, இல்லை ஒரு ட்ரேடிங் சாஃப்ட்வேர் பேஸ் பண்ணியோ, இல்லை ப்ரைஸ் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு கேண்டில் ஸ்டிக்ஸ் பேஸ் பண்ணியோ, இல்லை உங்கள் ஸ்ட்ராட்டஜி பேஸ் பண்ணியோ, இல்லை ஏதாவது ஒரு கான்செப்டை பேஸ் பண்ணியோ, ஆர்எஸ்ஐ பேஸ் பண்ணியோ, இல்லை ஒரு எம்ஏசிடி பேஸ் பண்ணியோ, இல்லை ஹேமர், ஷூட்டிங் ஸ்டார் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேட்டர்ன் ஃபார்மேஷன் பேஸ் பண்ணியோ, ஆக மொத்தம் ஏதாவது ஒரு அனாலிசிஸ் பேஸ் பண்ணி நம்ம ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறோம், ஏதாவது ஒரு அனாலிசிஸை பேஸ் பண்ணி ஒரு ட்ரேடிங்கை நம்ம மார்க்கெட்டில் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு பெயர் தான் பிஸ்னஸ், தொழில். சரி, இப்போது ட்ரேடிங் அப்படிங்கிறது கேம்லிங்கா இல்லை பிஸ்னஸா? சரி, இதுவும் இருக்கட்டும். சரி, அடுத்து நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு, நம்மளுடைய முதலீடு முழுவதும் ஒரே நேரத்தில் லாஸ் ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது, ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதற்கு பெயர் தான் கேம்பிளிங், சூதாட்டம்.
நம்மளுடைய முதலீடு, நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் சம் பர்சன்டேஜ் மட்டும் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னாக்கா அதற்கு பெயர் தான் பிஸ்னஸ், தொழில். சரி, மார்க்கெட்டில் நம்ம ஏதாவது ஒரு அனாலிசிஸ் பேஸ் பண்ணியோ இல்லை நம்மளுக்கு இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸை பேஸ் பண்ணியோ ஒரு ஆர்டரை நம்ம ப்ளேஸ் பண்ணுறோம், ஒரு ட்ரேடிங்கை நம்ம பண்ணுறோம்னா அப்படி பண்ணக்கூடிய அந்த ட்ரேடிங்னால நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஃபுல்லாக, நம்மளுடைய முதலீடு முழுவதும், நம்மளுடைய கேபிட்டல் ஃபுல்லாக ஒரே நாளில் லாஸ் ஆயிரும், இல்லை ஒரே வாரத்தில் லாஸ் ஆயிரும், இல்லை ஒரே நேரத்தில் லாஸ் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா, அதாவது ஒரே நேரத்தில் லாஸ் ஆகிற மாதிரியான ஒரு ட்ரேடிங்கை நம்ம பண்ணுறோம், ஒரே நாளில் லாஸ் ஆகிற மாதிரியான ஒரு ஆர்டரை நம்ம ப்ளேஸ் பண்ணுறோம், இல்லை ஒரே வாரத்தில் கேபிட்டல் ஃபுல்லாகவே ஸ்கொயர் அப் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்ரேடிங்கை நம்ம மார்க்கெட்டில் பண்ணோம் அப்படின்னா அதற்கு பெயர் தான் கேம்பிளிங். சரி, இப்போ இந்த பக்கம் நமக்கு இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸை பேஸ் பண்ணியோ இல்லை ஏதாவது ஒரு அனாலிசிஸ் பேஸ் பண்ணியோ நம்ம ஒரு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுறோம், இல்லை ஒரு ட்ரேடிங்கை நம்ம பண்ணுறோம்னா அந்தந்த ட்ரேடிங்னால நம்மளுடைய கேபிட்டலில், நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் சம் பர்சன்டேஜ் மட்டும்தான், ஒரு பர்சன்டேஜோ ரெண்டு பர்சன்டேஜோ இல்லை அஞ்சு பர்சன்டேஜோ இல்லை பத்து பர்சன்டேஜோ சம் பர்சன்டேஜ் மட்டும்தான் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்டரை நம்ம ப்ளேஸ் பண்ணுறோம், அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்ரேடிங்கை நம்ம மார்க்கெட்டில் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு பெயர் தான் பிஸ்னஸ். இப்போது ட்ரேடிங் அப்படிங்கிறது கேம்பிளிங்காக இல்லை பிஸ்னஸாக? இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம், பட் அதெல்லாம் வேண்டாம். மற்ற எல்லா பாயிண்ட்ஸுமே இந்த மூணு பாயிண்ட்ஸுக்குள்ளாரே அடங்கிடும். அப்போது ட்ரேடிங் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேம்பிளிங்காக இல்லை பிஸ்னஸாக அப்படின்னாக்கா அது நம்ம பார்க்கக்கூடிய பார்வையில் தான் இருக்குது, நம்ம பண்ணக்கூடிய ட்ரேடிங்கில் தான் இருக்குது, நம்ம ப்ளேஸ் பண்ணக்கூடிய ஆர்டரில் தான் இருக்குது. மார்க்கெட் பற்றிய எண்ணம் நம் மனசுக்குள்ளார எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் இருக்குது. ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கை மிகப்பெரிய கேம்பிளிங்காக பார்க்கக்கூடிய தொண்ணூறு சதவீத மக்கள் லாஸ் தான் புக் பண்ணுறாங்க, நஷ்டம் தான் அடைகிறாங்க. அதே போல் ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கை ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸாக பார்க்கக்கூடிய நபர்கள் பத்து பர்சன்டேஜ் நபர்கள் லாபம் தான் அடைகிறாங்க, ப்ராஃபிட் தான் புக் பண்ணுறாங்க. அப்போது உங்களுக்கு லாபம் வேண்டுமா இல்லை நஷ்டம் வேண்டுமா, கேம்பிளிங்காக இல்லை பிஸ்னஸாக அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் மனசில் தான் இருக்குது. இதுதான் உண்மை. சரிங்க நண்பர்களே, இந்த பதிவில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எனக்கு பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.